Hi friends, இப்போ வந்து கூழ் வத்தல், அதாவது நீட்டு வத்தல் வந்து புழிய போகிறேன். அதுக்கு வந்து 2 டம்ளர் மாவு எடுத்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ மொதல் நாளே எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு வந்து ஜவ்வரிசி வந்து கொஞ்சம் நிறையா, அதுவும் 50 எப்பொழுதும் ஒரு இப்போ 2 டம்ளருக்கு. இப்போ நான் கொஞ்சம் கூடவே வச்சுருக்கேன். ஏன்னா வத்தை கொஞ்சம் நல்லா வந்து நல்லா புஸ் புஸ்னு உப்பி வரும் ஜவ்வரிசி போட்டோம்னா. அதனால் ஜவ்வரிசி வந்து ஒரு 50க்கும் கொஞ்சம் கூட வச்சுருக்கேன். இப்போ வந்து இதுக்கு வந்து பச்சை மிளகாய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதோட பெருங்காயம், உப்பு, ஜீரகம் அவ்வளோதான். இப்போ தண்ணி வந்து நல்லா சூடாகிட்டு இருக்கு. தண்ணி வந்து 2 டம்ளர் அரிசிக்கு வந்து நான் வந்து 4 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அரிசி மாவு இந்த ஜவ்வரிசிலாம் இருக்குது பாருங்கள், அதுவே வந்து தண்ணி நிறையா இருக்குது. அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து குறைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு தண்ணி வந்து பக்கத்தில் சுடு தண்ணி வச்சுங்க, வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் ஜவ்வரிசியை வந்து அரைக்கலை, ஜவ்வரிசி நைட்டே ஊற வச்சுட்டேன். ஜவ்வரிசியை வந்து இதோட சேர்த்துறேன். தண்ணி கொதி வந்த பிறகு ஜவ்வரிசி இதோட சேர்த்துக்கணும். நீங்கள் ஜவ்வரிசி வந்து அரைச்சி போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்யும்போது வத்தலில் வந்து நம்ம பொரிக்கும்போது நல்லா அப்படியே தனித்தனியாக முத்து முத்து முத்தாக தெரியும் உங்களுக்கு. அதனால் நான் வந்து இன்றைக்கி அரைக்காமே போட்டிருக்கேன். மற்ற வத்தலில் நான் அரைச்சியும் போட்டிருக்கேன் நான். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுடும். தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம போடணும். அப்போ தான் சீக்கிரம் வந்து இந்த ஜவ்வரிசி வேகும். இது வந்து மாவு ஜவ்வரிசி. கடையில் நீங்கள் வாங்கும்போது கேட்டு வாங்குங்க மாவு ஜவ்வரிசின்னு. இன்னொன்று வந்து நைலான் ஜவ்வரிசி இருக்கும், அது பாயசத்துக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த ஜவ்வரிசியை வந்து இதில் நம்ம வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. அதனால் மாவு ஜவ்வரிசின்னு கேட்டு வாங்கிங்க. நான் வந்து 1 கிலோ அரிசி வந்து கிரைண்டரில் அரைச்சேன்னா அதுக்கு வந்து 100 கிராம் அளவுக்கு வந்து ஜவ்வரிசி ஊற வச்சுப்பேன். அதுதான் என்னோடய அளவு. 1 கிலோவுக்கு வந்து 100 கிராம். நீங்கள் வந்து 2 டம்ளர், அதாவது அரை கிலோ போட்டிங்கன்னா நீங்கள் வந்து 50 கிராம் போட்டுக்கலாம். கூட போடுறதா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா தான் இருக்கும், போட்டுக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம் அது. இப்போ வந்து தண்ணியில் வந்து நல்லா இந்த சுடு தண்ணியில் வந்து இந்த ஜவ்வரிசி நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இது வேகட்டும். வெந்த பிறகு நம்ம வந்து இந்த பச்சை மிளகா வந்து அரைச்சி விட்டுருக்கேன். அதையும் இதோட நம்ம சேர்த்துடலாம். நீங்கள் வந்து பச்சை மிளகா வந்து நம்ம வந்து புழியறதுனால நீங்கள் வந்து வடிகட்டி கூட சேர்த்துக்கலாம், அல்லது இல்லை நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு நீங்கள் இதோட சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு வந்து கம்மி பண்ணி சேருங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துங்க. இப்போ இந்த மத்து வச்சுட்டு ஒரு காம்பால் வந்து நல்லா கலந்து விட்டுடும். இப்போ வந்து இதுக்கு வந்து இந்த பச்சை மிளகாயை வந்து நான் வந்து வடிகட்டி சேர்த்துக்கிறேன். இதில் வந்து சக்கை நிறைய இருக்குது, அதனால தான் நான் வடிகட்டிடுறேன். நீங்கள் நைஸாக அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நீட்டு வத்தல் புழியிற, அது கூழ் வத்தல். அதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன், சாரி ஜீரகம் சேர்த்துருக்கேன், பெருங்காய பவுட்ரு சேர்த்துருக்கேன். அதாவது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். இதுதான், இதுக்கு வேறு எந்த பொருளும் தேவை கிடையாது. இந்த மாவை வச்சு நம்ம வந்து நீட்டு வத்தல் புழியலாம், கிள்ளு வத்தல் செஞ்சுக்கலாம். அது கரண்டியால் ஸ்பூனால் மொண்டு சின்ன சின்ன வத்தலை புழிஞ்சிக்கலாம். முறுக்கு வத்தல் புழிஞ்சிக்கலாம். முறுக்கு வத்தல் புழியணுன்னா நம்ம வந்து ஜவ்வரிசி வந்து அரைச்சி போட்டுருங்க. ஏன்னா அது வந்து சின்ன கன்று தேன்குழல் அச்சில் புழியிறது, அதனால் நீங்கள் வந்து அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ வந்து மாவை வந்து இதில் விட்டு அப்படியே கிண்டி விட்டுப்போம்.
மாவு விடும்போது நீங்கள் வந்து கிண்டும்போது இந்த தீயை வந்து கம்மி பண்ணி வச்சுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து உடனே அடியில் வந்து அப்படியே மாவு பிடிச்சிக்கும். அதனால் ஒரு கையில் வந்து மாவை கொட்டிக்கிட்டு அப்படியே வந்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு செய்யுங்க. மாவு கொட்டின பிறகு மறுபடியும் நீங்கள் வந்து தீயை வந்து கொஞ்சம் கூட்டி வச்சுட்டு நல்லா கிண்டலாம். உங்களுக்கு சுடு தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டதுனால சீக்கிரமே உங்களுக்கு மாவு வந்து கெட்டியாகிடும். அதனால் கைவிடாமல் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருங்க. நீங்கள் இதுவே வந்து கரண்டியால் மொண்டு ஊற்றுறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட வச்சுக்கலாம். கிள்ளு வத்தலாக இருந்தாலும் அதேமாரி கொஞ்சம் தண்ணி கூட வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கிள்ளி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸ்பூனாலையும் மொண்டு ஊற்றலாம் உங்களுக்கு. இது வந்து நான் வந்து புழியறதுக்கு வச்சுக்கிறதுனால நான் வந்து இப்போ கிண்டி வச்சுட்டு 1 மணி நேரம் கழிச்சு நல்லா ஆறின பிறகு தான் புழிவேன். அப்போ வந்து எனக்கு நல்லா நல்லா வந்து புழியிற அளவுக்கு பதமாக இருந்தது மாவு. இப்போ வந்து கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துறேன் நான். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுறோம். பெருங்காயம் ஜீரகம்லாம் சேர்க்கும்போது வத்தல் வந்து நல்ல ஒரு வாசனை கொடுக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து இப்போயே வந்து கிண்டும் போது எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாவு வந்து நல்லா வந்து கட்டியாக வருது. இப்போ வந்து குறைச்ச தீயில இப்போ வச்சிரும். வச்சுட்டு வந்து ஒரு தட்டு போட்டு மூடிட்டோம்னா நல்லா வந்து உங்களுக்கு வந்து வெந்து வந்துடும். இப்போ ஜீரகத்தை இதோட சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு கிண்டி கிண்டிட்டு மூடி போட்டுடலாம். கட்டி இல்லாமல் எங்கே பார்த்தாலும் அந்த ஜீரகம் பெருங்காயெல்லாம் மாவோட கலக்கிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுருங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது வந்து உங்களுக்கு வந்து வத்தல் வந்து நல்லாயிருக்கும். வத்தலை நான் புழிஞ்சிட்டு லாஸ்ட்டாக காஞ்ச பிறகு இது 3 நாள் ஆகும். அதனால் நான் வந்து உங்களுக்கு வந்து நான் என்னென்ன வத்தல் போட்டேனோ அதனால் அதெல்லாம் வந்து ஒரு நாள் உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் காட்டுறேன். எப்படி எப்படி வந்திருக்கு, எப்படி பொரியுது அப்படின்னு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இது வந்து ஃபஸ்ட் ட்ரிப்பு போடுறவங்க வந்து பயப்படாமல் இந்த மாதிரி போடுங்க. தண்ணி மட்டும் கொஞ்சம் பக்கத்தில் வச்சுங்க. இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து அப்படியே மொண்டு ஊற்றுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஆறின பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மொண்டு பெரிய கரண்டியாலேயும் மொண்டு ஊற்றலாம், அல்லது சின்ன கரண்டி ஸ்பூனாலேயும் மொண்டு மொண்டு இது மாதிரி ஊற்றலாம். இது மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் கட்டி ஆகுச்சுன்னு வச்சுங்களேன், அது வந்து நம்ம வந்து கிள்ளு வத்தலுக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படியே வத்தல் எடுத்து கொஞ்சமாக கையால் எடுத்து கிள்ளி கிள்ளி பகோடா வத்தல்னு சொல்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி கிள்ளு வத்தலுக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு கையாலேயே மாவை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கேன் நான். இப்போ பாருங்கள், மாவு இந்த மாதிரி இருக்குது. இது வந்து உங்களுக்கு கிள்ளு வத்தலுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். இது நல்லா கொஞ்சம் நல்லா மாவு நல்லா இன்னும் கொஞ்சம் திக்காக வந்த பிறகு உங்களுக்கு வந்து புழியலாம். அது வந்து முறுக்கச்சி இருக்கு பாருங்கள், தேன்குழல் அச்சில் புழியலாம். அல்லது வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து கீழே ஒரு ஓட்டை போட்டுக்கிட்டு அதையும் வச்சு நீங்கள் புழிஞ்சுங்க. இப்போ இந்த மாதிரி இருக்குது பாருங்களேன். இப்போ தான் இந்த இதில் வந்து நம்ம கிள்ளி கிள்ளி தட்டில் எடுத்து ஆறின பிறகு கிள்ளி வச்சிடலாம். நல்லா கரெக்டாக இருக்கும். பதம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இது இன்னும் கொஞ்சம் கட்டியான பிறகு மூடி போட்ட பிறகு நம்ம வந்து புழியறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து புழிய முடியாது. ஏன்னா இந்த மாரி இருந்ததுன்னா புழிய முடியாது. அப்படியே தொர தொரன்னு மாவு அப்படியே கொட்டும். இன்னும் கொஞ்ச நாள் கிண்டிட்டு நல்லா இறுகி வரணும்.
அதுதான் உங்களுக்கு பதம். உங்களுக்கு பதம் தெரியாதவங்க பக்கத்தில் தண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, சுடு தண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வேணால் கொஞ்சம் நீங்கள் ஊற்றிக்கிட்டு செஞ்சுக்கலாம். இல்லை தண்ணி தேவையில்லைன்னா நிப்பாட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், அப்படியே நல்லா கொஞ்சம் வெந்து வந்துருச்சு. மாவு வெந்துட்டான்னா கையில் தண்ணியை தொட்டுக்கிட்டு தொட்டு பாருங்கள். மாவை நல்லா உங்களுக்கு வந்து கையில் ஒட்டாமல் வரும். எப்படி பபுள்ஸ் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நான் எடுத்துகிட்டு போய் ஒரு ஷீட்டு போட்டு ஒரு 2-3 கேரி பேக்கில் கட்டி வச்சுட்டு கீழே வந்து ஒரு கார்னரில் வந்து சிசரால் கட் பண்ணிங்க. சின்ன ஓட்டையாக போட்டிங்க. போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து கேரி பேக் மாவு உள்ளே எடுத்து வச்சு நல்லா கட்டிங்க. அப்போ தான் உங்களுக்கு புழியறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து உடனேவே புழிஞ்சிட்டு வந்துடலாம். முறுக்கச்சியில் வச்சு நீங்கள் புழிஞ்சிங்கன்னா அந்த முறுக்கு உரல் இருக்கு பாருங்கள், அதில் வந்து அப்போல்லாம் அதுமாரி தான் செய்வாங்க. அந்தமாரி புழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால் நான் வந்து கேரி பேக்கில் வச்சிடுறேன். வச்சு 2-3 இதில் கட்டி வச்சுட்டு சீக்கிரமாக புழிஞ்சிடுறேன். நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் தான் புழிகிறேன். நீங்கள் துணி இருந்தால் கூட துணியில் கூட போட்டு புழிஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஷீட்டில் புழிஞ்சிருக்கேன். நான் வந்து வெங்காய வத்தலையும் நான் வந்து காய வச்சுருக்கேன். அந்த ஷீட்டை சுற்றி நான் வந்து கல் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து பறக்காமல் இருக்கணும் உங்களுக்கு. அதனால தான் வந்து இல்லைன்னா காற்றுல வந்து பறந்துடும். அதுக்கு தான் நான் வந்து கல் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து மாவு வந்து புழிஞ்சிக்கலாம். மாவு வந்து எனக்கு நல்ல பதமாக கட்டியாக வந்திருக்கு.
இப்போ இந்த மாதிரி சின்னதாக ஒரு கார்னரில் ஓட்டை போட்டுட்டு மாவை அப்படியே நல்லா நீட் நீட்டாக புழிஞ்சுங்க. இது மாதிரி செய்யும்போது வத்தல் வந்து உங்களுக்கு நல்லா கரெக்டாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்தையும் செஞ்சு பாருங்கள். இது வந்து பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற அப்பப்போ போடுற வீடியோலாம் உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.